ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களை பார்த்து. சரி, இன்னைக்கான டாபிக் வருவோம். ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளை ஒருத்தவங்க எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, எதை வச்சு நம்மளே ஜட்ஜ் பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட எந்த பழக்கங்கள் பேசிக்காக குட் ஹேபிட் இருக்குன்றதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது என்னென்ன பழக்கங்கள் இன்னைக்கு பார்க்கலாமா? நம்பர் 1, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்க. அப்படின்னா என்னென்னா, நேரத்திற்கு முன்னாடியே சொல்லுங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு நேரத்துக்கு நான் வரேன்னு சொல்கிறோம்னா 9 மணிக்கு வரணும்னா ஜஸ்ட் 9:50க்காச்சும் அங்கே இருக்கிற மாதிரி பாருங்கள். அந்த மாதிரி சொன்ன நேரத்துக்கு போங்க. அதுக்கு முன்னாடியே போயிட்டீங்கன்னா உங்களையே பஞ்சுவாலிட்டியை ரொம்ப கீப் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களை நினைப்பாங்க. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா ஓகே, எல்லாமே நடக்கிறது இயல்பு தானே, அந்த தப்பு நீங்கள் தான் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா ஓகே, நான் தான் பண்ணதாகவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தவறு நடந்ததுக்கு பொறுப்பேற்றுக்க தயங்காதீங்க. அப்புறம் முதல்ல கேளுங்க. ஒரு விஷயத்த கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம லிசன் பண்ணாமல் பேசினா அப்போ அது சரி வராது. ஏதாவது ஆபாசமாக பேசுகிறாங்க, இல்லை நம்மளைய ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப ட்ரீட் பண்ணுறாங்க, அலட்டல் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுங்க. அவங்க என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு நம்ம மனசுக்கும் இது பண்ணிக்கிட்டு நாமளும் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அடுத்த விஷயம் செய்யக்கூடிய வேலையும் நமக்கு தடுமாறணும். அப்புறம் நேரடியாக தெளிவாக பேசுங்க. குழப்பமாக எப்பவுமே இருக்காதீங்க. அதுக்கு குழப்பமாக இருக்கக்கூடாதுன்னா முதல்ல நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் குழப்பமாக இருக்க மாட்டீங்க, மற்றவங்ககிட்டயும் தெளிவாக சொல்லுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையை மட்டுமே ஒருத்தர்கிட்ட பேசாதீங்க. அப்புறம் நம்மளை என்ன ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால் தான் நம்மக்கிட்ட தீர்வுக்கே வருவாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. எந்த பிரச்சனைக்கும் தீர்வை கொண்டு வாங்க. யாராவது உங்ககிட்ட பிரச்சனை சொல்கிறாங்கன்னா அதுக்கு தீர்வு என்ன வழி கிடைக்கும்ன்றதுக்கோசரம் தான் உங்ககிட்ட சொல்ல வராங்க. அந்த தீர்வை சொல்லிக் கொடுங்க. எப்போதுமே கூடுதலாக முயற்சி செய்யுங்க. ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ முயற்சி போதுன்னா கொஞ்சம் உங்களால் முயற்சியை நீங்களே செய்யுங்க. அப்போ நீங்கள் எல்லாத்தோட தனிப்பட்டு உங்கள் பர்சனாலிட்டி தனியாக தெரியும், நீங்கள் தனியாகவே நிற்பீங்க. மற்றவங்களோட பிரகாசிக்க இடம் கொடுங்க. நீங்கள் மட்டும் ஒரு விஷயத்தில் பெஸ்ட்டாக இருக்கணும்ட்டு மற்றவங்களுக்கு இடம் கொடுக்காம நானே முந்தி முந்தி முந்தின்னு பண்ணாதீங்க. அவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்க. அப்புறம் நேர்மையான கருத்தை ஆளுங்க. அவங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை சொல்கிறாங்கன்னா அதுக்கு நேர்மையாக என்ன வளர்ச்சிக்கு விரைவாக முடிவெடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தீர்வு கொடுங்க. அப்புறம் யாரையும் விமர்சிக்காதீங்க. ஆனால் ஆர்வத்தோட கேளுங்க, விமர்சனம் பண்ணாதீங்க. நீ பண்ணுறது இப்படி அப்படின்னு விமர்சனம் பண்ணாதீங்க. அழுத்தமாக இருக்க கூட அமைதியாக காப்பாற்றுங்க. ரொம்ப உங்களுக்கு டென்ஷனாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஒன்று அதுக்கோசரம் பட்டுன்னு வெடிச்சு கோபமாக எரிச்சலாக பண்ணாதீங்க. அந்த நேரத்தில் அமைதியை காப்பாற்றுங்க. இதுவே உங்களை வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய இடத்துல ஒரு மரியாதைக்குரிய ஆளாக உங்களை காட்டும். ஓகேவா? கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே. உங்களால் இதெல்லாம் எது எது பண்ணுறீங்க அப்படின்றதுக்கு என் டிஎம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள், பார்க்கலாம்.